குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பிரிக்ஸ் மாநாடு உள்ளிட்ட முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendraModi 5 நாடுகளில் 8 நாள் சுற்றுப்பயணத்தை இன்று துவங்கினார். அதற்காக தனி விமானத்தில் அவர் டில்லியிலிருந்து கிளம்பினார். முதலில் அவர் ஆப்பிரிக்க நாடான Ghana வுக்கு செல்கிறார். இன்றும் நாளையும் Ghana நாட்டில் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். Ghana நாட்டின் அதிபர் ஜான் டிராமனி மஹாமாவை சந்தித்து இருநாட்டு உறவுகள் பற்றி மோடி பேச்சுவார்த்தை நடத்துகிறார். தொழில், முதலீடு, எரிசக்தி, சுகாதாரம், ராணுவம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளிடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடி Ghana நாட்டு பார்லிமென்டில் உரையாற்றுகிறார். இது ஆப்பிரிக்க நாட்டில் மோடிக்கு கிடைக்கப் போகும் மிகப்பெரிய மரியாதையாக பார்க்கப்படுகிறது. மோடி சுற்றுப்பயணம் செல்லும் இரண்டாவது நாடு Trinidad அண்ட் Tobago. இது கரிபியன் பிரதேசத்தில் உள்ள தீவு நாடாகும். 3, 4 ஆகிய தேதிகளில் Trinidad அண்ட் Tobago வில் பல நிகழ்வுகளில் பங்கேற்கும் மோடி ஜனாதிபதி கிறிஸ்டின் கார்லா கங்குலு, பிரதமர் கம்லா பெர்சாட் பிசஸ்ஸர் ஆகியோரை சந்தித்து இருநாட்டு உறவை வலுப்படுத்துவது பற்றி பேச்சு நடத்துகிறார். Trinidad அண்ட் Tobago நாட்டுடன் ஆழமான வரலாற்று கலாச்சார சிறப்புமிக்க ஒரு உன்னதமான உறவை இந்தியா கொண்டுள்ளது. Trinidad அண்ட் Tobago வுக்கு முதல் இந்தியர் சென்றடைந்து இந்த ஆண்டுடன் 180 ஆண்டுகள் ஆகிறது. இந்த சிறப்பான தருணத்தில் நான் அங்கு பயணம் செய்வது இரு நாட்டு மக்களிடையே உள்ள சிறப்பான பிணைப்புகளை புதுப்பிக்க ஒரு வாய்ப்பை வழங்கும் என மோடி கூறினார். பிரதமர் மோடி செல்லும் மூன்றாவது நாடு Argentina. 57 ஆண்டுகளுக்கு பிறகு Argentina செல்லும் முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமையை மோடி பெறுகிறார். தலைநகர் பியூனஸ் அயர்ஸில் ஜேவியர் மிலேயை சந்திக்கிறார். அப்போது நடக்கும் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் விவசாயம், எரிசக்தி, வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் முக்கிய கனிமங்கள் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா Argentina இடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படும் என இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கூறினர். Argentina வில் பயணத்தை முடித்துக் கொண்டு Brazil நாட்டிற்கு பிரதமர் மோடி செல்கிறார். 6, 7 ஆகிய தேதிகளில் ரியோடி ஜெனீரோ நகரில் நடக்கும் 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரகடனத்தில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதுடன் பயங்கரவாதத்தை வேரறுக்க பிரிக்ஸ் நாடுகள் ஒருங்கிணைந்து செயல்படுவது குறித்தும் விவாதித்து முக்கிய முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரிக்ஸ் மாநாடு முடிந்ததும் தலைநகர் பிரேசிலியா செல்லும் மோடி Brazil அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வாவை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். கடந்த 60 ஆண்டுகளில் பிரேசிலியா நகருக்கு செல்லும் முதலாவது இந்திய பிரதமர் என்ற சிறப்பை மோடி பெறுகிறார். மோடி சுற்றுப்பயணம் செல்லும் கடைசி நாடு Namibia. 8ஆம் தேதி Namibia செல்லும் அவர் அந்நாட்டின் முதல் பெண் அதிபரான நெடும்போ நந்தி நதைத்வாவை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். Namibia பார்லிமென்டின் கூட்டுக் கூட்டத்திலும் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். காலனித்துவத்துக்கு எதிரான போராட்டத்தின் இந்தியாவும் நமீபியாவும் பொதுவான வரலாற்றை கொண்டுள்ளன. அதுதான் நம் இரு நாடுகளை இணைக்கும் சக்தியாக உள்ளது. Namibia பார்லிமென்டில் உரையாற்றுவது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும் என மோடி கூறினார். குளோபல் சவுத் எனப்படும் ஆப்பிரிக்க மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளில் இந்தியாவின் தலைமைத்துவத்தை உறுதிப்படுத்த பிரதமர் மோடியின் இந்த 5 நாட்டு பயணம் அமையும் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் கூறியது. அடுத்த சில நாட்களுக்கு Ghana, Trinidad and Tobago, Argentina, Brazil மற்றும் நமீபியாவில் சுற்றுப்பயணம் செய்து இருதரப்பு பலதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவிருக்கிறேன். இந்த பயணத்தின் போது உலக தலைவர்களுடன் உரையாடி நாம் வாழும் இந்த உலகை இன்னும் சிறப்பாக மேம்படுத்துவதற்கான வழிகள் பற்றி விவாதிக்க ஆவலுடன் காத்திருக்கிறேன் என பிரதமர் மோடி கூறினார். 5 நாடுகளில் 8 நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு 9ஆம் தேதி டில்லி திரும்புகிறார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடி ஒரே நேரத்தில் 5 நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்வது இது இரண்டாவது முறை. 2016இல் America, Mexico, Switzerland, Afghanistan, Qatar ஆகிய 5 நாடுகளில் ஒரே நேரத்தில் மோடி சுற்றுப்பயணம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.